CJA Certified Junior Auditor Academy. B Com படிக்கும் உங்களுக்கு ஆடிட்டர் துறையில் பணி வேண்டுமா? படிக்கும் போதே அக்கவுண்டன்ட் வேலையில் சேர்வதற்கான ட்ரைனிங் வேண்டுமா? வாய்ப்புகள் அதிகம் உள்ள துறையில் உத்தரவாதத்துடன் வேலைவாய்ப்பு பெற வேண்டுமா? நூறு சதவீதம் வேலைவாய்ப்பு உள்ள துறையில் டிப்ளமோ படித்து வேலை பெற வேண்டுமா? டிகிரி முடித்துவிட்டு வேலை இல்லாமல் உள்ளீர்களா? சிஏ படிக்காமல் ஜூனியர் ஆடிட்டர் ஆக வேண்டுமா? ஜிஎஸ்டி துறையில் மாஸ்டர் ஆக வேண்டுமா? ஐடி இன்கம் டாக்ஸ் துறையில் மாஸ்டர் ஆக வேண்டுமா? இருக்கின்ற வேலையில் இருந்து உயர் பதவிக்கு வர விரும்புகிறீர்களா? Last few seats available. Hurry up. CJA, number twenty nine, Othavadi Street, Benjamin Layout, Muthukadai, Ranipet, six three two four zero one. For contact nine zero two five four double nine one seven two, eight three one zero nine four six two zero nine. Email Seeja dot info at Gmail dot com.
மாநிலம் தழுவிய மறியல் போர். மாநிலம் தழுவிய மறியல் போர். இரண்டாவது நாள் மறியல் போர். தமிழக அரசே, தமிழக
Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் கூட்டு நடவடிக்கை குழு டிக்கோ ஜாக் சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்டதாவது: பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாடுகளை நீக்கி மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர்களின் பதவி உயர்வை பறிக்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்றை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும். ஆசிரியர்களின் பதவி உயர்வு பெற தகுதி தேர்வு தேவையில்லை என்பதை அரசு கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும். மேலும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள தகுதி தேர்வு தொடர்பான வழக்கினை விரைந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மற்றும் காலியாக உள்ள ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பதவி உயர்வு பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் காலமுறை ஊதியத்தில் உடனடியாக நிரப்ப வேண்டும். தொகுப்பூதியம் நியமனங்கள் கூடாது என்பன உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கையை முன்வைத்து தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாட்டு ஆசிரியர்களுக்கு, தமிழ்நாட்டு ஆசிரியர்களுக்கு, இடைநிலை ஆசிரியர்களுக்கு.
மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்கிடு, தமிழக அரசே வழங்கிடு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசே எச்சரிக்கை. தேர்தல் கால வாக்குறுதியான தேர்தல் கால வாக்குறுதியான அனைத்து வகை கோரிக்கைகளையும் நிறைவேற்று, நிறைவேற்று. அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு, அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய், ரத்து செய். கலந்த பதவி உயர்வு கலந்தாய்வை, பதவி உயர்வு கலந்தாய்வை நீதிமன்ற வழக்கை காட்டி.